எல்லோருக்கும் வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒரு இலக்கு இருக்கும். நான் எப்படியாச்சும் ஒரு அரசு அதிகாரி ஆகணும், இல்லை நான் ஒரு தொழிலதிபர் ஆகணும், இல்லை நான் ஒரு அரசியல்வாதி ஆகணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு சின்ன சின்ன ஆசைகள் இருக்கும். இந்த ஆசைகளை நோக்கி நம்ம என்ன செஞ்சோம், தொடர்ந்து அதை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்போம். இப்படி ஓடிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன தோல்வி வந்ததுக்கப்புறம் என்ன செய்வோம்னா, நம்மளோட இலக்கையே மாற்றிட்டு வேற வேலை இருந்தால் பார்ப்போம் அப்படின்னு போயிடுவோம். ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு போட்டித் தேர்வுக்கு படிக்கிறாங்க அப்படின்னா கொஞ்ச நாள் படிப்பாங்க, சரி ஒரு exam எழுதி பார்ப்பாங்க, ஃபெயில் ஆகிட்டா என்ன செஞ்சிருவாங்க, அதை விட்டு உடனே வெளில போயிடுவாங்க. அது கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணுறது கொஞ்சம் பேர் தான் முயற்சி பண்ணுறாங்க. அப்படி முயற்சி பண்ணுறவங்க கடைசியில் சக்ஸஸும் ஆயிறாங்க. அதே போல் தான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸில் கொஞ்சோண்டு லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பிஸ்னஸ் விட்டு வெளில வந்துட்டு வேற பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறது. ஸோ ஒரு தோல்வி வந்ததுக்கப்புறம் நம்ம இலக்கு நோக்கி நம்ம போகாமல் டைவர்ட் ஆகி வெளில வர்றோம் அப்படின்னா அது நம்மளோட இலக்கே இல்லை, ஒன்று நமக்கு தன்னம்பிக்கை இல்லை அப்படின்றதையும் அதை காட்டும். ஒரு சின்ன கதை சொல்கிறேன், இந்த கதையிலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்கன்னு கடைசியில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு விறகு வெட்டுற நபர் டெய்லியும் விறகு வெட்டினா மட்டும்தான் அவர் ஃபேமிலிக்கு சாப்பாடு கிடைக்கும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் அவர் வேலை பார்த்துட்டு இருக்காரு. டெய்லியும் விறகு வெட்டுவார், வர்ற காசை வச்சு ஃபேமிலிக்கு தேவையான சாப்பாடுகளை வாங்கி கொடுப்பாரு. மிச்சம் அப்படின்றது எதுவுமே கிடையாது. இப்படி ரெகுலராக விறகு வெட்டிகிட்டே இருக்காரு. ஒரு நாள் விறகு வெட்ட போகும்போது அவர் காலில் இருந்து செருப்பு வந்துடுது. வந்ததுக்கப்புறம் அந்த செருப்பை இப்படி தூக்கி பார்க்குறாரு. தூக்கி பார்த்தா அந்த செருப்புல அவ்வளோ முள் இருக்குது. அதாவது தைக்கலாமா அப்படின்னு பார்த்தா ஊசி போகிறது கூட ஒரு இடம் இல்லாத அளவுக்கு முள் அதில் குத்தி இருக்கு. ஸோ இதை தைக்க முடியாது அப்படின்னு அவர் நினச்சி அந்த செருப்பை என்ன செஞ்சுறாரு, தூக்கி போறாரு. தூக்கி போட்டு அடுத்த நாள் மறுபடியும் விறகு வெட்ட போறாரு. அப்படி விறகு வெட்ட போகும்போது காலில் நிறையா முள்ளு குத்துது. அப்போ கொஞ்சம் கடுப்பாயிடுறாரு. கடுப்பாக இன்னைக்கு எப்படியாச்சும் விறகு வெட்டி இதில் வர்ற காசை வச்சு நம்ம ஒரு செப்பல் வாங்கிடணும் முதல்ல அப்படின்னு பிளான் பண்ணுறாரு. ஆனால் வீட்டுக்கு போனதும் அவர் விறகு விற்ற காசு ஃபேமிலிக்கு சாப்பாட்டுக்கு மட்டுமே கரெக்டாக இருக்குது. ஸோ இது ரெகுலராக ஒரு 5 நாளைக்கு இப்படியே தொடர்ந்து போயிட்டே இருக்குது. அவரோட காலில் நாளுக்கு நாள் முட்களின் எண்ணிக்கை அதிகமாகிட்டே இருக்குது. அதனால் கடுப்பாய் ஒரு நாள் கடவுள்கிட்ட கோபமாக கேட்குறாரு, கடவுளே நான் என்ன, எனக்கு என்ன மாளிகை கேட்டேனா, இல்லை மாட மாளிகை கேட்டேனா, இல்லை பெரிய வசதியான ஒரு வசதியாக இருக்கிற அளவுக்கு ஒரு வருமானம் எதுவும் கேட்டேனா, ஒரு செப்பல் வாங்குற அளவுக்கு எனக்கு ஒரு வருமானத்தை கொடுன்னு தானே கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட பயங்கரமாக சண்டை போடுறாரு. சண்டை போட்டு மறுபடியும் அன்னைக்கும் வீட்டுக்கு வந்துடுறாரு. அன்னைக்கும் அதே நிலைமை தான், வர்ற சம்பளம் வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு மட்டுமே சரியாக இருக்குது. அடுத்த நாள் மறுபடியும் கிளம்பி நேரடியாக கோயிலுக்கு போயிடுவோம். கோயிலில் போய் இன்னைக்கு கடவுளை நீயா நானான்னு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறதுக்காக அங்கேருந்து கோயிலுக்கு போகிறாரு. கோயிலுக்கு போனோடனே அங்கே கேட்டில் ஒருத்தர் உட்காந்துருக்காரு. அவருக்கு 2 கால்களுமே இல்லை. இதை பார்த்ததும் அந்த விறகுவெட்டுற நபர் உடனே திரும்பி வந்துட்டார். வந்து அவரோட தொழிலை திரும்ப செய்ய ஆரம்பிச்சார். அதாவது மறுபடியும் அவர் முள்ளு குத்துனாலும் பரவாயில்லை, என்னுடைய முயற்சியை நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவர் அவரோட முயற்சியை தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் அவர் முன்னேறவும் செஞ்சுட்டார். நான் ஏன் இந்த கதையை சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம நினச்சிட்டு இருக்கோம் நமக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குது, கடவுள் நம்மளை மட்டும்தான் சோதிச்சுக்கிட்டே இருக்காரு, அவருக்கு வேற வேலை இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கோம். அதாவது நமக்கு இருக்கிற பிரச்சனைக்கு மேலே இன்னொருத்தனுக்கு பிரச்சனை இருக்குது. ஸோ பிரச்சனை அப்படின்றது ஒவ்வொரு ஆளுக்கும் இருக்க தான் செய்யும். அந்த பிரச்சனையை அவன் எப்படி ஹேண்டில் பண்ணுறான், அதுலேருந்து எப்படி வெளில வர்றான் அப்படின்றதான் அவனோட வெற்றி இருக்குது. நம்ம ஒரு போட்டித் தேர்வுக்கு படிக்கிறோம் அப்படின்னா படித்த உடனே வெற்றி கிடைச்சிருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஒரு வருஷம் ஆகலாம், 2 வருஷம் ஆகலாம், எத்தனை வருஷம் வேண்டாங்களாம். அதுக்காக நம்ம வந்து ஒரு அரசு அதிகாரி தான் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா அதை விட்டு என்ன செஞ்சிருக்காது, ஒருபோதும் வெளில வந்துடவே கூடாது. வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா முதல்ல பொறுமை இருக்கணும். பொறுமை இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். பொறுமை இல்லை அப்படின்னா வாழ்க்கையில நம்மளால ஜெயிக்கவே முடியாது. ஒரு எக்ஸாமுக்கு படிக்கிறோம் அப்படின்னா நம்ம அதை நோக்கி மட்டும்தான் போகணும். அது வெற்றியா தோல்வியா அப்படின்றது இறுதியில் தான் நம்ம முடிவு பண்ணணும். நம்மளோட தன்னம்பிக்கையை எப்பவுமே என்ன செஞ்சிடக்கூடாது, விட்டுறவே கூடாது. உங்களோட முயற்சிகளை தொடர்ந்து கைவிடாமல் அதை நோக்கி மட்டும், உங்களோட இலக்கை நோக்கி மட்டும் போங்க. வெற்றி கண்டிப்பாக உங்களை ஒரு நாளைக்கு தேடி வரும். வாழ்க வளமுடன்.